அன்னாச்சி பழம், மாதுளை பழம், கொய்யாப்பழம், மாம்பழம், வாழைப்பழம்.
அன்னாस, अनार, अमरूद, आम, केला।
நன்றி.
धन्यवाद।
சிரிப்பு, அழுகை, கோபம், வெறுப்பு, விருப்பு.
हंसी, रोना, गुस्सा, गुरुना, इच्छा।
நன்றி.
धन्यवाद।
ஆரஞ்சு, கருப்பு, நீலம், பச்சை, சிகப்பு, மஞ்சள்.
केसर, काला, नीला, हरा, लाल, पीला।
நன்றி.
धन्यवाद।
கை, கால், பாதம், தலை, கண், காது.
हाथ, पैर, पाव, सिर, आंख, कान।
நன்றி.
धन्यवाद।
எப்போது சந்திக்கலாம்?
कब मिलेंगे?
சீக்கிரம் சந்திக்கலாம்.
जल्दी मिलेंगे।
நாளை சந்திக்கலாம்.
कल मिलेंगे।
ஏதாவது சொல்லுங்க.
कुछ दो बोलिए।
நன்றி.
धन्यवाद।